RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி வைல்ட் கார்டோட என்ட்ரியை தான் காட்டுறாங்க. என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவாகவே இந்த சீசனை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் தேர்வு ரொம்பவே ஒஸ்டா இருக்குது. ஊர்ல இருக்கிற எல்லா கழிசடையும் ஒன்னா தூக்கி போட்டு ஒரு ஷோவை நடத்திட்டு இருக்கானுங்க. என்னடா இப்படி பண்றீங்க? அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சியோட ஹோஸ்ட் என்ன ஹோஸ்டிங்கா பண்றாரு, போட்டியாளர்களை பேச விட மாட்டுக்காரு, அன்பு ஜால்ரா தூக்குறாரு, Kani சபரி FJ இவங்களுக்கு எதிராக வாயே திறக்க மாட்டுக்காரு அப்படிங்கிற மாதிரி பலதரப்பட்ட விமர்சனங்கள் இந்த சீசனை பத்தியும் சீசனை தொகுத்து வழங்குற விஜய் சேதுபதி மேலேயும் வைக்கப்பட்டுச்சு. ஆனா விஜய் சேதுபதியை பொறுத்த அளவுல அவர் மேல வைக்கப்பட்ட விமர்சனங்கள் எல்லாத்தையுமே நேத்து ஒரு நாள் எபிசோட்லயே தவிடுபொடி ஆக்குனார் அப்படின்னு சொல்லலாம். இருக்கிற எல்லா போட்டியாளர்களையும் பாரபட்சம் பார்க்காம பொளந்து கட்டினாரு. அதாவது விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல போன சீசனையும் தொகுத்து வழங்கியிருக்காரு, இந்த சீசனை பொறுத்தளவுல இப்போ வரை தொகுத்து வழங்குறாரு. அவரோட பெஸ்ட் எபிசோட் அப்படின்னா அது நேத்தைக்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு மாஸ் பண்ணியிருந்தாரு. அப்படி இருக்கிற சூழல்ல தான் புதுசா 4 போட்டியாளர்களையும் Bigg Boss வீட்டுக்குள்ள களமிறக்க போறாங்க. இவங்களும் Vijay Tv ப்ராடக்ட் தான். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல எப்ப Vijay Tv ப்ராடக்டா இருந்தா கூட பரவாயில்லப்பா, உருப்படியா விளையாடுறவன், நேர்மையா விளையாடுறவன், கண்ணியமா பேசுறவன உள்ள அனுப்புங்கப்பா அப்படிங்கறது தான் மக்களோட மனநிலையா இருக்குது. அந்த வகையில 4 பேர் Bigg Boss வீட்டுக்குள்ள போறாங்க. அவங்களோட என்ட்ரிக்கு முன்னாடியே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல இந்த நிகழ்ச்சியை வைல்டா கொண்டு போறதுக்காக WILD CARD entry அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுல முதல்ல பார்த்தோம் அப்படின்னா ஜோடியா 2 நபர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுக்காங்க. அது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா சாண்ட்ரா, பிரஜின், இவங்க 2 பேரும் தான். இவங்க 2 பேருமே கணவன் மனைவி தான். Vijay Tv சீரியல் நிறைய சீரியல் நடிச்சிருக்காங்க. பிரஜினை பொறுத்தளவுல 90s kids மத்தியில செம வைரல். கண்டிப்பா அவருக்கு ஆதரவு இருக்கும். அதே நேரத்தில் அவரோட கேம் பிளே எப்படி இருக்க போது, நேர்மையா ஆட போறாரா, வெளியே அவர் எப்படியோ அதே மாதிரியே உள்ள கேம் பிளே பண்ணுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இந்த promo வை பொறுத்தளவுல சாண்ட்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள குரூப்பிசம் இருக்குது. அந்த குரூப்பிசத்தை உடைச்சாதான் அவங்களோட கேம் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படிங்கறதே நமக்கு தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது சாண்ட்ராவோட முதல் டார்கெட் Kani தான். கனியை டார்கெட் பண்ணி உடைச்சாலே அவங்களுக்கு தனிப்பட்ட ரசிகர் பட்டாளம் வந்துடும் அப்படிங்கறத அவங்க தெரிஞ்சுதான் உள்ள போறாங்க. எதுக்காகனா இந்த சீசனை பொறுத்தவரை Kani ஒரு மிகப்பெரிய விஷ பாட்டில், Kani ரொம்பவே போலியா இருக்கிறாங்க, சூனியக்காரி மாதிரி வன்மத்தோட தெரியுறாங்க அப்படிங்கிறது தான் ரசிகர்களுடைய மனோட்டமா இருக்குது. அந்த வகையில சாண்ட்ராவோட டார்கெட் கனியா இருக்கிறாங்க. எப்படி கேம் பிளே பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா திவ்யா கணேஷ் பேசுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உள்ள போய் நிறைய பேருக்கு கிளாஸ் எடுக்க வேண்டியிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. திவ்யா கணேஷை பொறுத்தளவுல அவங்க யாரை பத்தி சொல்றாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். Kamurudin தான் அவங்களோட டார்கெட். எதுக்காகனா கமருதீனோட எக்ஸ் லவர் தான் இந்த திவ்யா கணேஷ். கண்டிப்பா திவ்யா கணேஷ் உள்ள போனதுக்கு அப்புறமா கமருதீனோட கேம் பிளே வேற லெவல்ல மாறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நான் முதல்லயே சொன்ன மாதிரி தாங்க, முதல் வாரத்துல இருந்து எவன் திட்டு வாங்குறானோ அவனுக்கு தான் கடைசி வாரத்துல கப்பை தூக்கி கொடுப்பானுங்க Vijay Tv. அந்த வகையில இந்த சீசனோட டைட்டில் வின்னர் ஆறதுக்கு கூட கமருதீனுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பிரஜின் பேசுறதை காட்டுறாங்க. அவரை பொறுத்தளவுல நான் உள்ள கால் வச்ச உடனே தர தரன்னு எல்லாரையும் கிழிச்சு எடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. பிரஜின் மேல இதுதாங்க நம்மளோட எதிர்பார்ப்பு. கண்டிப்பா இந்த சீசனை பொறுத்தளவுல ஹீரோ வில்லன் கான்செப்ட் மாதிரி தான் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இந்த சீசனை பொறுத்தளவுல பிரஜின் வந்து ஹீரோவா இருந்தார் அப்படின்னா வில்லனா Kamurudin மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
கண்டிப்பா கேம் சுவாரஸ்யமா போகும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இதுல கடைசியா அவர் அமித் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்னை பொறுத்தவரை சும்மா வாய் ஜவுடால் பண்றதுக்குலாம் நான் தயாரா இல்ல, நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கறத பண்ணி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க போறாரு. இந்த பிரஜின் வந்து தெலுங்கு Bigg Boss க்கு வாய்ஸ் கொடுத்தவர் அப்படின்னே சொல்லலாம். இப்படி இந்த 4 வைல்ட் கார்டு என்ட்ரியுமே இன்னைக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள போக போறாங்க. உண்மையாவே பிரஜினை பொறுத்தவரை அவரோட டார்கெட் பாரு அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பொதுமக்கள் கிட்ட கூட கேள்வி எல்லாம் கேட்டிருந்தாரு, நான் யாரை டார்கெட் பண்ணோம், யாரை திருத்தணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்டிருந்தாரு. இதுல நிறைய பேர் வந்து பார்வுக்கு தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இந்த 4 பேரோட என்ட்ரி Bigg Boss வீட்டுக்குள்ள பல கலவரங்களை உண்டு பண்ணும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இனி எப்படி இந்த நிகழ்ச்சி சுவாரஸ்யமா போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இந்த வைல்ட் கார்டு என்ட்ரியை பொறுத்தளவுல எனக்கு பிடிச்ச போட்டியாளர் அப்படின்னா அது பிரஜனை சொல்லுவேன். உங்களோட ஃபேவரட் யாரு அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.